ஏகலைவன் மகாபாரத கதாபாத்திரங்களுள் ஒருவன். மகத நாட்டைச் சேர்ந்த இவன் பிறப்பினால் ஒரு வேடன். அவன் இருந்த இடம் அஸ்தினாபுரத்திற்கு அருகில் இருந்தது. வில் வித்தையில் தேர்ந்தவனாக வர எண்ணினான். துரோணர் தான் சிறந்த குரு என்று தெரிந்து கொண்டு அவரிடம் சென்று தனக்கு வில் வித்தையை கற்றுத் தருமாறு வேண்டினான். தான் சத்திரியர்களுக்கு மட்டுமே கற்றுக் கொடுப்பதால் அதை வெளிக்காட்டாமல் ஏராளமான சீடர்களுக்கு பயிற்சி அளிப்பதால் தனக்கு நேரமில்லை என்று சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டார். பிறகு நான் எப்படி இதை கற்றுக்கொள்வது என்று துரோணரிடமே கேட்டான். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ எங்கிருந்தாலும் கற்றுக்கொள்வாய் என்று அனுப்பிவிட்டார். ஏகலைவன் துரோணரின் வார்த்தைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு தனது இருப்பிடத்திற்கு திரும்பித் துரோணரைப் போல ஒரு சிலையை செய்தான். அந்தச் சிலையை குருவாக கருதிக் கொண்டு பயிற்சியை மேற்கொண்டான். ஒரு நாள் பயிற்சியில் ஏகலைவன் துரோணரின் சிலைக்கு முன்பாக மிகவும் சிரத்தையோடு வில் வித்தை கற்றுக்கொண்டிருந்தான். அப்போது ஒரு நாய் குரைக்கும் சத்தம் கேட்டது. அவன் கவனம் சிதறியது. குரைப்புச் சத்தம் வந்த திக்கை நோக்கி அம்புகளை எய்தான். அம்புகள் எல்லாம் நாயின் வாயைச் சுற்றி தைத்து குரைக்க முடியாதபடி செய்தது. நாய் அருச்சுனனை நோக்கி ஓடியது. நாயைக் கண்ட அருச்சுனன் அதை இழுத்துக் கொண்டு போய் துரோணரிடம் காண்பித்து, உலகிலேயே மிகச் சிறந்த வில் வீரனாக ஆக்குவேன் என்றீர்கள். இந்த அற்புதத்தைச் செய்தவன் நிச்சயம் என்னை விடச் சிறந்தவனாக இருக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம் என்று துரோணரிடம் அருச்சுனன் கேட்டான். துரோணருக்கு ஒரே அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கலந்து, இது எப்படி சாத்தியம்? குழம்பிப் போய் பாண்டவர்களுடன் ஏகலைவன் இருந்த இடத்திற்கு வந்தார். அங்கே தன்னைப் போல் ஒரு சிலை இருப்பதைக் கண்டார். அதற்கு எதிரே ஏகலைவன் வில்லுடன் நிற்பதைக் கண்டார். துரோணரைக் கண்டதும் ஓடி வந்து அவர் காலில் விழுந்து வணங்கினான். துரோணர் நாயைக் காட்டி, இதை யார் உனக்கு கற்றுத்தந்தது என்று கடுப்புடன் கேட்டார். நீங்கள்தான். நேரில் வந்து கற்றுத்தரவில்லை என்றாலும் ஆசி வழங்கி என்னுள் இருந்து கற்றுத்தந்தீர்கள் என்றான் ஏகலைவன். துரோணர் அர்ச்சுனனை பார்த்தார். அவனை உலகிலேயே மிகச் சிறந்த வில் வீரனாக ஆக்குவேன் என்று சொல்லியது நினைவுக்கு வந்தது. உடனே ஏகலைவன் பக்கம் திரும்பி, என்னால் வில் வித்தை கற்றுக்கொண்டதால் எனக்கு குருதட்சிணை தந்தாக வேண்டும் என்றார் குரூரமாக. தலை வணங்கிய ஏகலைவன், நீங்கள் எதை கேட்டாலும் அதைத் தருகிறேன் என்றான். ஒருவன் சமநிலையில் இருப்பதற்கும் நிமிர்ந்து நிற்பதற்கும் வில் ஒரு சின்னமாக சொல்லப்படுகிறது. வில் வித்தையில் ஒருவன் பயிற்சி பெற வேண்டுமானால் அவனது பெருவிரல் தான் மிக முக்கியமானது. மிகச் சிறந்த வீரனாக வேண்டுமானால் அதன் முக்கியத்துவம் எவ்வளவு எனவதை அறிந்து, அர்ச்சுனன் மட்டுமே மிகச்சிறந்த வீரனாக வேண்டுமானால் ஏகலைவன் வில்லைத் தொடக்கூடாது என தீவிரமாக சிந்தித்து ஒரு முடிவு செய்தார் துரோணர். ஏகலைவனை நோக்கி, உனது வலதுகை கட்டை விரலைத் தா என்றார். ஒரு கணம் கூட தாமதிக்காமல் கத்தியை எடுத்தான். தனது வலதுகை கட்டை விரலை வெட்டி எடுத்து துரோணரின் காலடியில் வைத்தான். ஒருவன் வலது கை கட்டை விரல் இல்லாமல் வில் எய்ய முடியாது. அர்ச்சுனன் தன் குருவின் கொடூர எண்ணத்தைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தான். தான் மட்டுமே வில்லாளன் என்ற எண்ணம் மேலோங்கி நின்றான்.